सुपर फर्स्ट ऑफ ऑल थैंक यू सो मच थैंक यू टू द मंजू एक्सपीरियंस में लेकर के हमें इतना लट बड़े-बड़े फैमिली में ला रहे अरे भैया नो फर्स्ट ऑफ ऑल ओ भैया बात को देखो इतना वीक और मैं मांगती हूं इधर तो मां का சார் என்ன எனக்கு உங்களோட என்னன்னா

எப்பவுமே பாட்டு வந்து ஒரு ட்ரீட் பிஸ்னஸ் தான் ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் அதை தாண்டி வந்து பண்ணுவோம் ஆடியன்ஸுக்கு பிடிச்ச விஷயத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது இட்ஸ் வெரி வெரி ட்ரீட் அ பிஸ்னஸ் அண்ட் ஐ திங்க் அஜய் இட் வெரி பர்ஃபெக்ட் டோய் அப்படின்னு நினைக்கிறாங்க எஸ் இட்ஸ் த ஃபில் ஆல்ரெடி நம்ம ரெஃபரன்ஸ்க்கு இருக்கிற ஒரு ஃபில் அண்ட் மை பிலீவ் இன் த டெரக்டர் தேங்க் யூ சார் ஸோ என்னோட விஷயம் பார்த்தீங்கன்னா டிமார்டி ஒன்று வந்து எல்லாமே காமெடி பார்த்தா வந்து இந்த டைமில் வந்து கம்ப்ளீட் ஆர்டர் ஃபீல் கொடுத்துச்சு ஸோ அதில் எல்லாருமே ரொம்ப இன்ரோஸ் ஆகலாம் அது அது இருந்தாலும் அந்த படத்தில் இருக்குது ஸோ அந்த மாதிரி ஒரு தீமாதிரி இந்த படத்தில் எதிர்பார்க்கலாமா இல்லை அப்புறம் உணவு என்னன்னா அதில் வேறு கேரக்டர்ஸ் இதில் எவ்வளோ ஆடியன்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணலாமா டெஃபினட்டாக வந்து அந்த படத்தோடய கண்டிப்பூஷன் ஸோ அந்த படத்தில் அந்த எல்லா கேரக்டர்ஸும் வருவாங்க பட் அது சர்ப்ரைஸ் ஸோ அது அண்ட் நீங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அதுதான்

هو عندها انسان آهي ان دل لئي پنهنجي